வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய உறவினர் ஒருத்தவங்களோட நான் பேசாமல் இருந்தேங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் நான் அவங்களோட பேசலைங்க. என்னுடைய மனநிலை என்ன அப்படின்னா, அவங்க என்னை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, என்னுடைய குறைகளை சுட்டி காட்டுறாங்க, இன்னொருத்தரோட என்னை ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அதனால அவங்க கூட நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நான் இருந்தேங்க. அவங்க ஏதாவது வந்து என்கிட்ட கேட்டால் கூட அதற்கு பதில் சொல்லிட்டு நான் பேசாமல் போயிடுவேங்க. நான் என்ன நினச்சேன், நான் பண்ணுறது சரிதான் அப்படிங்கிற ஒரு தன்மையில் நான் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேங்க. அப்போ தான் ஒரு நாள் தூக்கத்தில் எனக்கு ஒரு கனவு வந்ததுங்க. அந்த கனவுல என்னுடைய அந்த நெருங்கிய உறவினர் இறந்து போன மாதிரி நான் கனவு கண்டேங்க. அவங்களுடைய உடலை வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த உடலை பார்த்தவுடன் என்ன அறியாமல் மிகப்பெரிய ஒரு தாக்கம் எனக்கு ஏற்பட்டதுங்க. இப்போ கூட நினச்சா அது உண்மையாகவே நடந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுது. அவ்வளோ விவிடாக இருக்குங்க அந்த கனவு எனக்கு. அவங்க உடலை பார்த்து நான் கதறி அழுகிறேங்க. அவங்க என்கிட்ட எப்படி நடந்திருந்தாலும் அவங்க கூட நான் பேசாமல் இருந்திருக்கக்கூடாது. நான் பேசாமல் இருந்தது அது எவ்வளோ பெரிய தண்டனை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி நான் செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற மனவேதனை தான் எனக்கு அதிகமாக இருந்ததுங்க. அந்த கவலையிலேயே நான் தூக்கத்திலேருந்து எழுந்துட்டேங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது இது கனவு அப்படின்னு. அந்த நேரத்தில் எனக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதுங்க. அன்னைக்கு நான் முடிவு பண்ணேன், அவங்க எப்பேற்பட்ட குணாதிசயத்தை என்கிட்ட வெளிப்படுத்தினாலும் சரி, நான் அவங்கக்கிட்ட அன்பை மட்டும்தான் வெளிப்படுத்த போகிறேன், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும்தான் நான் கவனிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நான் வாழ ஆரம்பித்தேன். அந்த கனவு எனக்கு வந்ததுக்கப்புறம் முக்கியமான புரிதல் எனக்கு வந்தது. நான் வெறுத்த என்னுடைய உறவினர்கிட்ட பாசிட்டிவான குணாதிசயங்களும் இருந்திருக்குங்க. அவங்க என் மேலே அன்பாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் என் மனம் தான் என்ன பண்ணியிருக்கு, அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவான விஷயங்களில் மட்டும் கவனத்தை செலுத்த வச்சிருக்குங்க. அன்னையிலிருந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் நான் கவனத்தை செலுத்த போகிறேன், அவங்க நெகட்டிவான குணாதிசயங்களில் நான் கவனத்தை செலுத்த போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க கூட மறுபடியும் நான் பேசி பழக ஆரம்பிச்சேங்க. என்ன தெரியுமா பெரிய மாற்றம் நிகழ்ந்தது? என்னுடைய ஆள் மனதளவில் அவங்கள பற்றி நான் நல்ல விதமாக நினைக்கும் போது அவங்களுடைய குணாதிசயங்களையும் மாற்றம் ஏற்பட்டதுங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் இன்னொருத்தரை பற்றி உங்களுடைய ஆள் மனதில் என்ன நினைக்கிறீங்க, என்ன மாதிரி உணர்றீங்க அப்படிங்கிறத அவங்கனாலையும் உணர முடியுங்க. ஏன்னா டீப்பர் லெவலில் நம்ம எல்லாருமே கனெக்டடாக தான் இருக்கோம். அதனால் உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படின்னா முதல்ல அவங்கக்கிட்ட இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் உள்வாங்க ஆரம்பிங்க. அவங்கள பற்றி நல்ல விதமாக உங்களுடைய மனதுக்குள்ளே நீங்கள் நினைக்கும் போது அது சூட்சமமாக அவங்களுடைய ஆள் மனதில் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இதை வேணால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். பொதுவாக நம்ம எங்கே தெரியுமா தப்பு பண்ணுறோம்? மற்றவர்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை மட்டும்தான் நம்ம கவனம் செலுத்துகிறோங்க. அதுதான் நம்மளுடைய ஆள் மனதில் இருக்குது. அதனால தான் அவங்க நம்மக்கிட்ட இன்னும் நெகட்டிவாக நடந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கக்கிட்ட மாற்றங்களை நம்மளால் ஏற்படுத்த முடியலை. இப்போ மயிலை எடுத்துக்கோங்களேன், அது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அது தோகை விரித்து ஆடுச்சுன்னா நமக்கு அவ்வளோ ஒரு மனரம்யமாக இருக்கும் அந்த காட்சியை பார்க்கறதுக்கு. ஆனால் மயிலுடைய சத்தத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ அழகான ஒரு பறவை, அது குரல் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போங்க.
அதே மாதிரி குயில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய அந்த குரல் அவ்வளோ இனிமையாக இருக்கும். அதனுடைய சத்தத்தை கேட்கும்போது மனசுக்கு இதமாக இருக்கும். ஆனால் குயிலை நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னு வைங்களேன், மயில் அளவுக்கு அதை பார்க்க அழகாக இருக்காது. பொதுவாக மயில்னு சொன்னவுடன் அது தோகையை விரித்து ஆடினா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதுல மட்டும்தான் நம்ம கவனத்தை செலுத்துவோம். அது குரல் நல்லா இருக்காது அப்படிங்கிற சிந்தனை நம்ம கிடையாதுங்க. அதே மாதிரி குயில்னு நம்ம நினச்சோம்னாலே அதனுடைய குரல் வளம் எவ்வளோ நல்லா இருக்குது, கேட்கறதுக்கே மனரம்யமாக இருக்குன்னு நம்ம நினைப்போம். அதனுடைய தோற்றத்தை பற்றி நம்ம சிந்திக்க மாட்டோம். அதே மாதிரி மனிதர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு குணாதிசயங்களும் அவங்களுக்கு இருக்க தாங்க செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களில் மட்டும்தான் கவனத்தை செலுத்தணுங்க. அப்படி செய்யும்போது நிச்சயமாக மற்றவர்களுடைய ஆழ் மனதிலையும் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்க உங்ககிட்ட பாசிட்டிவான குணாதிசயங்களை வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஒரு நபர் இறந்ததுக்கப்புறம் அவர் இருக்கும்போதே அவர்கிட்ட பேசியிருக்கலாம், அவரை மன்னிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்ததுன்னு வைங்களேன், அது ரொம்ப நமக்கு வேதனையை கொடுக்குங்க. அதை தான் என்னுடைய கனவுல நான் அனுபவித்தேன். அது யாருடைய வாழ்க்கையிலையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இந்த கருத்தை நான் சொல்கிறேங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு பக்குவ நிலையோடு தான் மனிதர்கள் இருக்காங்க. Different level of maturity, different level of கான்சியஸ்னஸோட இங்கே எல்லாரும் இருக்காங்க. எல்லாருமே ஒரே மனோபாவத்தில் கிடையாதுங்க. இப்படி வெவ்வேறு பக்குவ நிலையோட மனிதர்களோட நம்ம சேர்ந்து பயணம் பண்ணணுங்க. நமக்குள்ள கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் நம்ம கொண்டு வந்துடக்கூடாது. ஏன்னா இறைவன் இதை ஒரு டெஸ்ட்டாக நமக்கு கண்டக்ட் பண்ணுறாரு. இந்த பரீட்சையில் நம்ம பாஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? எல்லாரோடையும் நம்ம அன்பை மையப்படுத்தி வாழ்கிறதுக்கான ஒரு மனநிலையை நம்ம கொண்டு வரணுங்க. எக்காரணத்தை கொண்டும் நமக்குள்ள கோபம், வெறுப்பு இதெல்லாம் நம்ம கொண்டு வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி தன்மைகளை நம்ம கொண்டு வரும்போது தாழ்ந்த நிலைக்கு போயிடுவோங்க. நம்ம என்ன பாடங்களை கற்றுக்க வந்தோமோ அதை கற்றுக்கொள்ளாமையே நம்ம போயிடுவோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. உங்கள் குடும்பத்தில் இல்லை நீங்கள் வேலை தொழில் செய்கிற இடங்கள்ல நெகட்டிவான மனிதர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்கக்கிட்ட நிறைய குறைகள் இருக்கலாங்க. ஆனால் அவங்களுடைய குறைகள், அவங்களுடைய நெகட்டிவான விஷயங்களை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போய் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த நபர்களுடைய நெகட்டிவான கர்மாவை நீங்கள் எடுத்துக்குவீங்க. இது நமக்கே தெரியாமல் நடக்கிற விஷயங்க. அதனால் மற்றவர்களை பற்றி எக்காரணத்தை கொண்டும் குறை சொல்லாதீங்க. அவங்ககிட்ட நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கூட அதை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இறைவன் இருக்கார், பிரபஞ்சம் பார்த்துக்குவாங்க. தனிப்பட்ட முறையில் நீங்கள் தலையிட்டு இது இன்னொருத்தர்கிட்ட போய் நீங்கள் சொல்லாதீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொருத்தரை குறை சொல்கிறது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் அவங்களுடைய லைஃப்பை பர்சனலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல துன்பங்களை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது. மற்றவர்களை பற்றி குறை சொல்லி புரணி பேசிக்கிட்டு இருக்கனால தான் அவங்க வாழ்க்கையில் தாழ்ந்த நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்காமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நீங்கள் ஜட்ஜ் பண்ணிடாதீங்க.
மற்றவர்களுடைய குணாதிசயங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்கா, அவங்களுக்காக நீங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இறைவன் அதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி அவங்க குணாதிசயங்களை மாற்றங்கள் ஏற்படுத்துவாருங்க. இப்போ என்னை காயப்படுத்துகிற மாதிரி யாராவது பேசுனாங்க அப்படின்னா அதை நான் பர்சனலாக எடுத்துக்க மாட்டேங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை தான் நான் பார்ப்பேன். மனதனுடைய ஆதிக்கத்தில் அவங்க மாட்டிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனுடைய வெளிப்பாடு தான் இது, அறியாமையில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கும் போது அவங்க மேலே எனக்கு அனுதாபம் தாங்க வரும். இன்னும் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி நம்மளை காயப்படுத்துகிறாங்க பாருங்களேன், அவங்களுக்குள்ள நிறைய வலிகளும் வேதனைகளும் இருக்குங்க. அதனுடைய எக்ஸ்பிரஷன் தான் இந்த மாதிரி நெகட்டிவான குணாதிசயங்கள்ங்க. ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்போ உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேங்க. இறைவனும் பிரபஞ்சமும் நம்மக்கிட்ட என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தாங்க முடிவு பண்ணுறோம். சக மனிதர்கள்கிட்டையும் மற்ற எல்லா உயிரினங்கள்கிட்டையும் நம்ம என்ன மாதிரி குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் பிரபஞ்சமும் இறைவனும் நம்மக்கிட்ட நடந்துக்குவாங்க. இப்போ நீங்கள் தயவு, அன்பு, கருணையை எல்லார்கிட்டையும் வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா அதே தன்மையை தான் பிரபஞ்சமும் இறைவனும் உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மனிதர்கள் வந்தாலும் சரி, சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நீங்கள் கருணை, தயவு, அன்பை வெளிப்படுத்தணும் அப்படின்னா எல்லா சூழ்நிலையிலும் இறை சிந்தனையோடு உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. அப்படி இறை சிந்தனையோடு நீங்கள் வாழ்க்கையை வாழும்போது நேச்சுரலாகவே அன்பு, கருணை, தயவை தான் நீங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. இந்த தன்மைகளை வெளிப்படுத்தும் போது இறைவனும் உங்ககிட்ட கருணையோடு தயவோடு தாங்க இருப்பார். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, இறைவன் உங்களை அற்புதமாக வழி நடத்த ஆரம்பிப்பார். அந்த சூழ்நிலையிலேருந்து உங்களை மீட்பாருங்க. ஒரு சாது கத்தியில் காய்கறிகள் கட் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க சமையலுக்காக. அப்போ தெரியாமல் அவருடைய விரலை கத்தியில் கட் பண்ணிட்டாரு. ரத்தம் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய சீடர்கள்லாம் பதட்டப்பட்டு அவர்கிட்ட வந்து குருவே என்னாச்சுன்னு கேட்டிருக்காங்க. புன்னகையோடு அந்த சாது என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னுடைய ஒரு கையை நான் இழந்திருக்கணும், ஆனால் அதற்கு பதிலாக என்னுடைய விரலில் சின்ன கீறல் தான் ஏற்பட்டிருக்கு, என்னை பாதுகாத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பொதுவாக இந்த கேள்வி நிறைய பேருடைய மனசில் இருக்குங்க. நான் இறை சிந்தனையோட என் வாழ்க்கையை வாழ்கிறேன், ஆன்மீக பயிற்சிகள்லாம் செய்கிறேன், அப்படி இருந்தும் என் வாழ்க்கையில் துன்பங்கள் வருது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஒருவேளை இறை சிந்தனையோடு இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்திருந்தீங்க அப்படின்னா இன்னும் மேலும் அதிகமான துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ நான் சொன்ன கதையிலேருந்து அதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுங்க. தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாக்கப்படுறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த புரிதல் வந்தாலே இறைவனுக்கு நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நன்றியை வெளிப்படுத்த ஆரம்பிப்போம். பிரபஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில எதற்காக துன்பத்தை அனுமதிக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு அம்மாவுக்கு ரொம்ப அதிகமான வருத்தம். ஏன்னா அவங்க பையன் வளர்ந்ததுக்கு அப்புறமும் பால் பாட்டில தான் பால் குடிக்கிறான்.
குழந்தையிலேருந்து அப்படி பழகுனதுனால அந்த பழக்கத்தை அவனால் விட முடியலைங்க. அவங்களும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அவன் அடம் பிடிச்சி பால் பாட்டில் தான் எப்பயும் பால் குடிக்கிறாங்க, டம்ளரில் அவன் குடிக்க மாட்டேங்கிறான். அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, கடையில் ரப்பரில் பள்ளி கரப்பாம்பூச்சிலாம் செஞ்சு விற்பாங்க. அந்த டம்மி கரப்பாம்பூச்சி டம்மி பள்ளியை வாங்கி பால் பாட்டிலுக்குள்ளே போட்டு ஒரு நாள் வச்சுறாங்க. அது பார்க்குறதுக்கு தத்ரூபமாக உண்மையான பள்ளி கரப்பாம்பூச்சி மாதிரியே இருக்குங்க. அந்த பால் பாட்டிலை எடுத்து அவங்க பையன்கிட்ட காட்டுறாங்க. தம்பி உள்ளே பாருவேன், பள்ளி கரப்பாம்பூச்சிலாம் இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. அவங்க பையன் பயந்துறான். ஐயோ, பால் பாட்டிலுக்குள்ளே கரப்பாம்பூச்சி பள்ளியெலாம் இருக்குது, அதனால் இனிமேல் பால் பாட்டிலில் நான் பால் குடிக்க மாட்டேன், இனிமேல் டம்ளரில் தான் பால் குடிப்பேன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அவன் டம்ளரில் தான் பால் குடிச்சிருக்காங்க. அந்த தாய் என்ன பண்ணுறாங்க, மகனுடைய குணாதிசயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு டம்மியான பள்ளியும் கரப்பாம்பூச்சியும் அந்த பால் பாட்டிலில் போடுறாங்க. அது உண்மை கிடையாது. ஆனால் பார்க்கறதுக்கு வேணால் அந்த பையனுக்கு அது உண்மையான பள்ளி கரப்பாம்பூச்சியை தெரியும். அந்த பயத்தை ஏற்படுத்தி அவங்ககிட்ட பாசிட்டிவான தன்மைகளை கொண்டு வரணும்னு தான் அவங்க விரும்பினாங்க. அந்த மாற்றத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் பிரபஞ்சம் சவால்களையும் போராட்டங்களையும் அனுமதிக்கிறதுக்கான காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற தேவையில்லாத சில குணாதிசயங்களை அகற்றுவதற்கு தாங்க. நம்மக்கிட்ட பாசிட்டிவான தன்மைகளை கொண்டு வந்து நம்ம உயர்ந்த நிலைகளை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வாழ்க்கையில் சவால்களும் போராட்டங்களும் வருதுங்க. இந்த புரிதல் நமக்கு வந்துருச்சுனாவே வாழ்க்கையை பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை நம்ம முற்றிலும் மாற்றிடுவோங்க. என்கிட்ட இந்த விஷயத்தை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் இதை இழந்துட்டேன், அதை இழந்துட்டேன், அதனால விரக்தியில் வாழ்கிறேன் அப்படின்னு. ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதனால இழந்திருக்கலாங்க, ஆனால் இறைவன் உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்காரு. இறைவன் தன்னையே உங்களுக்கு கொடுத்துருக்காருங்க. நீங்கள் இழந்த விஷயங்கள்லாம் தற்காலிகமானது, மாற்றத்துக்குள்ளார விஷயங்கள், எதுவுமே நிரந்தரம் உங்கள் கூட இருக்க போகிறது கிடையாது. ஆனால் இறைவன் மாற்றத்துக்கு உள்ளாகாதவர் எப்பயும் உங்கள் கூட தாங்க இருப்பார். அப்பேற்பட்ட கடவுளே உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வேற என்னங்க வேணும்? உங்கள் சூழ்நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அவருக்கு ஒரு நொடி போதும். இந்த கிளாஸ் எதை குறிக்குது அப்படின்னா, மனதனுடைய ஆதிக்கத்தில் ஒருத்தர் அவருடைய வாழ்க்கையை வாழும்போது அவருடைய மனம் இப்படி தான் அசுத்தமாக இருக்குங்க, கண்டாமினேட்டடாக இருக்கும், தீய சிந்தனைகள் அதிகமாக வெளிப்படுத்துவார். இந்த கிளாஸ் எதை குறிக்குது அப்படின்னா, பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி வாழ்றதுங்க. எனக்கு எல்லாமே இறைவன் தான் அப்படிங்கிற சிந்தனையில் ஒருத்தர் வாழ்ந்தாருன்னா அவருடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? இப்போ பாருங்களேன். அவருடைய அசுத்தமான மனம் கூட தூய்மையாயிருதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரிங்க, இறைவன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் உள்ளுலகம் மற்றும் வெளி உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. நான் இருக்க பயமேன், உன் இலக்கை நோக்கி தைரியமாக போய்கொண்டே இரு என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.